அனைத்து நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா Morepalayam அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கிற ஆடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தை நடக்கும். இந்த Morepalayam அப்படின்ற ஒரு இடம் சேலத்துல இருந்து திருச்செங்கோடு போற வழியில தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்புவேன். நன்றி. வீடியோ பாருங்க. நான் எத்தனை நாள் குட்டிங்க அதெல்லாம்? எத்தனை நாள் ஆட்டுக்குட்டிங்க அதெல்லாம்?
இது ஒரு வாரத்துல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் இருக்கு.
ஒரு வாரத்துல ஒரு மாசம் ஆட்டுக்குட்டிங்களா? எல்லாம் பால் மேய்ச்சல் இருக்கா?
எல்லாம் பால் இருக்கு.
பால் இருக்கு. கிடாய்களா எப்படின்னா?
கிடா குட்டி 2 ரூபா வரும்.
கிடா குட்டி 2 ரூபா வருங்களா? பரவாயில்ல.
பொட்டை குட்டி 1000 ரூபா வந்து 1500 வரைக்கும் வரும்.
1000 ரூபாயில இருந்து 1500 ரூபா இருக்கும்.
1500, 2000 ரூபா வரும்.
கிடா குட்டி 2000 ரூபா இருக்கும். ஆனா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு தருவீங்களாண்ணா?
எல்லாம் அனுசரிச்சு தரும்.
இங்க வாரம் வாரம் வரீங்க.
வார வாரம் வரும்.
இதுல என்ன வெள்ளாட்டு குட்டிங்களா இல்ல நாட்டாடுங்களா?
இது வெள்ளாடு இருக்குது, ரகம் தலைச்சேரி ஆடு இருக்குது.
வெள்ளாடு இருக்கு, தலைச்சேரி இருக்கு. தலைச்சேரி எதுனா இதுல?
தலைச்சேரியில கிராஸ் தான் இருக்குதுங்க.
தலைச்சேரி கிராஸுங்களா?
ஆமா, இந்த குட்டியில தலைச்சேரியில கிராஸ் குட்டி.
தலைச்சேரி கிராஸுங்களா? ஓகே. கிடாயாது மூட்டு குட்டிங்களா?
இந்த மூட்டு குட்டி
என்ன ரேட் எவ்வளோ, விலை என்ன சொல்லு?
இது 1700 சொன்னேன், ஃபைனலாக 1500 ரூபா தரலாம்.
1700 சொல்றீங்க. ஒரே ரேட்டு அப்படின்னா அனுசரிச்சு தரீங்க.
ஒரே ரேட்டு தான்.
நீங்க வாரம் வாரம் வந்துடுறீங்க.
வாரம் வாரம் வரும்.
ஆனா உங்க பேரு, உங்க ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்க.
பேர் லட்சுமணன். 95 24 97 41 92.
இங்க வாரம் வாரம் வந்துடுறீங்க. மற்ற சந்தைக்கு போறீங்களா?
வார வாரம் வரும். எல்லா சந்தைக்கும் போவோம்.
ஓகேண்ணா, நன்றி.
மாது ராசிபுரம் கொண்டாந்துருக்குறோம்.
எந்த ஊர்ண்ணா? ஏன் ஆட்டுக்குட்டிங்களா நீங்க கொண்டு வந்தேண்ணா? என்ன ஆட்டுக்குட்டிங்களா இல்லை வெள்ளாட்டு குட்டிங்களா?
வெள்ளாட்டு குட்டி இருக்குது, மேச்சேரி குட்டி இருக்கு, செம்பிளி இருக்கு.
எத்தனை நாள் குட்டிங்களா இதெல்லாம்?
இது ஒரு வாரத்து குட்டிங்க. இதெல்லாம் 15 நாள் குட்டி.
இந்த பால் குட்டிங்களா எப்படி இது?
பால் குட்டி தான்.
எல்லாமே பால்.
ஆமாம்.
ஆனா ரேட்ல எவ்வளோ சொல்லுங்க விலை?
கிடா குட்டி 2500 வருங்க.
கிராயா?
ஆமாம்.
இது இல்லை.
இது 1500 ரூபாய்ங்க. பிறகு குட்டி, பொட்டை குட்டி.
எத்தனை நாள் அது?
இது ஒரு வாரம் இருக்கும். செம்பிளி குட்டி பாருங்க, பிறகு குட்டிங்க.
இது கிடாயா வேணா பிறகு குட்டி. எத்தனை நாள் அது?
இது ஒரு வாரத்து குட்டி 2 ரூபா வருங்க.
ரேட் எவ்வளோ சொல்லுங்க? ரேட்ல ஒரே ரேட்டில் நான்
இல்லை 100 ரூபா மெண்ட பண்ண கொடுக்கலாம்.
இது என்ன தலைச்சேரிங்களா?
இல்லை தலைச்சேரி. ஆமாம் ஆமாம்.
இல்லை ஒரிஜினல் தலைச்சேரி கிடாயா அது?
சேடா குட்டிங்க 4 ரூபா வருங்க.
ஆனால் ரேட் எவ்வளோ அது? 4 ரூபா வருங்களா?
ஆமாம்.
இது பாலா எப்படி நான் மேய்ச்சல் கொடுக்கலாம்?
பால் போய் கொடுக்கணும்.
பால் கொடுக்கணும். ஒரு மாசங்களா
ஆமாம். ஒரு 20 நாள் இருக்கும், 25 நாள் இருக்கும்.
பால் கொடுக்கணும்.
ஆமாம்.
இந்த ரேட்னா 4 ரூபா.
இது 4 ரூபா வருங்க.
இதுல
கரிஞ்சி குட்டிங்க, செம்பிளி கெடா குட்டி.
செம்பிளி கரிஞ்சி குட்டி.
ஆமாம்.
பால்.
பால் கொடுக்கணும்.
ஆனா இது எவ்வளோ ரேட் ஆகுது?
3500.
ஆனா ரேட்ல ஒரே ரேட்டுங்களா? இல்லை எல்லா குட்டியும் நீங்க தான் கொண்டு வந்தீங்க.
100 ரூபா என்ன பண்ண கொடுக்கலாம். ஆமாங்க.
இல்லை சந்தை எப்படி வாரம் வாரம் வந்துறீங்களா?
வார வாரம் வருங்க.
மற்ற சந்தைக்கு போறீங்க?
மற்ற சந்தை 8 நாளுமே சந்தை.
8 நாள் சந்தைக்கு போறீங்க.
ஆமாம்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படி சொல்லுங்க.
99 65 69 74 52.
நான் ரேட்ல ஒரே ரேட்டா இல்லை ஆன்சர் தெரியுங்களா?
அனுசரிச்சு தருவோம்.
அண்ணா கிட்ட வச்சுனா உங்க பேர் என்ன?
பழனிசாமிங்க. பழனிசாமிங்க.
ஆனா ஏன் இந்த குட்டி நீங்க கொண்டு வந்தீங்களா?
என்னங்க?
இதெல்லாம் ஆட்டுக்குட்டியெல்லாம் நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
என்ன ஆட்டுக்குட்டிங்களா இதெல்லாம்?
இதெல்லாம் நாட்டாட்டு குட்டிங்க.
எத்தனை நாள் குட்டினா?
இதெல்லாம் ஒரு 2 மாதம் குட்டி இருக்குங்க.
2 மாசம் குட்டிங்களா? மேய்ச்சல எப்படி?
மேய்ச்சலுங்க.
ஆனா ரேட்லாம் எவ்வளோ சொல்றீங்க?
குட்டியை பொறுத்து இருக்குங்க. 3.5 4 இது மாதிரி இருக்குங்க.
இந்த கெடாயெல்லாம் எவ்வளோண்ணா?
கடா குட்டி 4 ரூபா வருங்க.
ஆனா பரவாயில்ல.
பிறவை 3 ரூபா வருங்க.
இதெல்லாம் இதுல சின்ன குட்டிங்களா?
ஆமாங்க.
எவ்வளோ இதெல்லாம்?
3 ரூபா சைஸ் வருங்க.
ஆனா இதெல்லாம் பெருசெல்லாம் கொஞ்சம் பெருசெல்லாம் 4 ரூபா வருங்களா?
4 ரூபா வருங்க. எல்லாம் கடா குட்டிங்க.
எல்லாம் கடை, எல்லாமே கடை.
ஆ கடா குட்டி.
இங்க எப்படி வாரம் வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வருவோங்க.
ஆனா ரேட்லாம் ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு தெரியும்?
அனுசரித்து கொடுப்போங்க.
மற்ற சந்தைக்கு போறீங்களா?
ஆமாங்க.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் தான் சொல்லுங்க.
99ங்க 420 310ங்க 96ங்க.
ஆடு நீங்க வாங்கினதானா? எவ்வளோ வெயிட் எவ்வளோ இருக்கும்? எடை
இதெல்லாம் ஒரு 5 கிலோ இருக்கும்.
5 கிலோ வருங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொன்னாங்க?
12 ரூபா.
12 ரூபாய்க்கு வாங்கிறீங்களா? கிடாங்களா எப்படின்னா? கிடா ஆடுங்களா?
கடை கடை.
கிடா ஆடு.
ஐயனாருங்க, கோணபுரம்.
எந்த ஊர்ண்ணா? இல்லை ஆடுல நீங்க கொண்டு வந்தா?
ஆமாங்க.
ஏன்னா என்ன கிடாய் எப்படின்னா?
அது ரெண்டு கிடாய், இது ரெண்டும் பொட்டையாடுங்க.
அது 2 கிடாய் 2 பொட்டா இருக்குங்களா?
ஆமாங்க.
ஆனா இடம் எவ்வளோ இருக்கும்? வெயிட் எவ்வளோ இருக்கும் அது கிடாய் ஆடுங்க?
கிடாய் ரெண்டும் 20 கிலோவில் வருங்க. இது பொட்டையாடு 25 கிலோ வருங்க.
ஆனா ரேட்ல எவ்வளோ சொல்றீங்க?
அது கிடாய் ரெண்டும் 30 ரூபா சொல்லுதுங்க. இது பொட்டையாடு 18 ரூபா சொல்லுதுங்க.
ஆனா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு தருவீங்களா?
இல்லை, அனுசரிச்சு கொடுத்துடலாங்க.
இங்க வார வாரம் வந்துறீங்க.
ஆமாங்க.
வீட்டுல ஆடு வச்சிருக்கீங்களா?
இருக்கு இருக்கு, வீட்டில் இருக்குங்க.
ஃபோன் நம்பர் இருந்தா கூட உங்களுக்கு.
ஆ, வாங்கிக்கலாம். 63 82 69 70 16.
இந்த ஆடு மட்டும் தான் இல்ல வேற செம்பிளி எல்லா ரகமும் வச்சிருக்கீங்க?
இல்லை, வேற எல்லா ரகமும் வாங்கிக்கலாங்க. ஆ, வாங்கிக்கலாம்.
குட்டி பெரிய ஆடு மட்டும் தான் இல்ல குட்டி ஆடுங்களா இருக்குங்களா?
எல்லா ஆடுமே வாங்கிக்கலாங்க. குட்டி ஆடுலேருந்து எல்லாம் மேப்பாடுலேருந்து அனைத்து ஆடும் வாங்கிக்கலாம்.
இல்ல இல்ல பண்ணை ஆடுங்களா எப்படின்னா பட்டியில வந்து
இல்லை, பண்ணை ஆடுலாம் இல்லைங்க. இதெல்லாம் காட்டு வழியில் மேய்க்கிறது தான்.
காட்டுல மேய்ச்சல் ஆடுங்க.
ஆமாங்க.
இல்ல கிடாங்களா? ஏ வெயிட் எவ்வளோ இருக்கும்? எடை 40 கிலோ இருக்குங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? 24 சொல்றீங்களா?
என் பேர் பழனிமுத்துங்கண்ணா.
ஆனா எந்த ஊருண்ணா?
நான் ராசிபுரம்.
இப்போ இந்த ஆடு என்ன ஆடுங்களா? நாட்டாடுங்களா? இல்ல இல்ல கிடாங்களா எப்படின்னா?
நாட்டாடு தான், நாட்டாடு தானே. கிடா தானே.
இல்லை இடம் எவ்வளோ இருக்கும்? வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது ஒன்று ஒரு 32 கிலோ வரும், ஒன்று 27 கிலோ வரும்.
வேற என்ன கொண்டு வந்தீங்களா? இது
இதில் கொண்டாந்தாலும் கொடுத்துட்டோம். செம்பியாடெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டோம்.
வந்து கொடுத்துட்டீங்க.
அதான் கொடுத்தாச்சு. இருக்கிறது 4 தான் இருக்குது கையில்.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இது 13 சொல்லுதுங்க. இந்த ரெண்டு 20,000 சொல்லுது. 10 10,000. இந்த மாதிரி போய் அருமையாக விற்கும். ஆகலாம்.
இங்க வாரம் வாரம் வரீங்க.
6,000 வரும். பெரிய சந்தை இல்லை.
ஆனா ரேட்லாம் ஒரே ரேட்டா இல்ல அனுசரிச்சு
இல்லை, அனுசரிச்சு கொடுப்பாங்க.
ஒவ்வொரு வாரம் வரீங்க?
கொடுப்பாங்க.
ஓகே ஓகே, நன்றிண்ணா.
ராமச்சந்திரன்.
எந்த ஊருண்ணா நீங்க?
நான் போலாவரி பாரட்டு.
என்ன ஆடுங்களா? நாட்டாடுங்களா? எப்படி வெள்ளாட்டு
நான் சேலத்தாடு வெள்ளாடு.
எல்லாம் கிடாய்ங்களா எப்படின்னா?
கிடாயெல்லாம் கிலோ இப்போலாம்
7000 ரூபா அந்த கடை.
கிடாய் எல்லாம் கலந்துருக்கு.
கிடாயும் மறுக்கு கலந்துக்குது, மறுக்கு அந்தானுக்குது, கிடாய் இருந்தானுக்குது.
ஆனா எடை வெயிட் எவ்வளோ இருக்கும்? வெயிட்டு
வெயிட் அப்படியே 5 கிலோ இருக்கும்.
5 கிலோ இருக்குமா வெயிட்டு?
5 கிலோ.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு அப்படியே 12 ரூபாய் சொன்னேன்.
12 ரூபா சொல்றீங்க.
அப்படியே
ஆனா ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு தரீங்களா?
அனுசரிச்சு கொடுக்குது.
அனுசரிச்சு தரீங்க.
12 ரூபா சொல்லுது, 10 ரூபா 11 ரூபா கொடுத்துடலாம்.
10 ரூபா 11 ரூபா கொடுத்துறேன்றீங்க.
கொடுத்துடலாம்.
ஆனா இடம் எவ்வளோ சொல்றீங்க வெயிட்டு?
எடை 5 கிலோ இருக்கும், உயிர் அடைக்கு 30 கிலோ இருக்கும்.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வந்துடும்.
மற்ற சந்தைக்கு போறீங்களா?
Morepalayam, கொங்கனாபுரம், அயோத்திப்பட்டினம் எல்லா சந்தையும், மணமேடு எல்லா சந்தையும்.
ஆ ஆ இதெல்லாம் வீட்டுல ஆடு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வாரம் எப்படியும் 50 ஆடு இருந்துகிட்டே இருக்கும்.
வந்து வித்துருவீங்க. ஒவ்வொரு வாரம் வண்டியெல்லாம் வச்சிருக்கீங்களா?
வண்டி இருக்குது, எல்லாம் இருக்கு.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க அப்படியே.
860 860 869 46 58.
ஆ சத்தமா சொல்லுங்க. ஆ ஆ ஆடு நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
இது கிடாங்களா இது? ஆனா வெயிட் எவ்வளோ, இடம் எவ்வளோ இருக்கும்?
ஒரு 28 கிலோ வருங்க.
28 கிலோ வருங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சார் விலை?
19 ரூபா சொன்னாங்க.
19 ரூபா சொல்றீங்க. எவ்வளோ நான் கொடுப்பீங்க அரிசி?
ஒரு 17 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
17 ரூபா வந்து கொடுத்துறேன்றீங்க. நான் இது ஆடுல நீங்க கொண்டு வந்தீங்களா? வெள்ளாட்டுங்களா நாட்டாடு? எல்லாம் வெள்ளாட்டு நாட்டாடு தான்.
நாட்டாடு
ஏன்னா கிடாய் அப்படின்னா எல்லாம் கிடாய் ஆடு.
எல்லாம் கடை 12 ரூபா 13 ரூபா இப்படி.
ஆனா இடம் எவ்வளோ இருக்கும்? வெயிட் எவ்வளோ இருக்கும்? அதெல்லாம்
அதெல்லாம் 20 கிலோ இருக்கு. இதெல்லாம் ஒரு 10 25 கிலோ.
அதெல்லாம் 20 கிலோ மேல இருக்கும். இதெல்லாம் 5 கிலோ இருக்கும்.
இதெல்லாம் 5 கிலோ.
ஆனா எல்லாம் நீங்க கொண்டு வந்தது. ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை எவ்வளோ சொல்றீங்க?
அது 15 ரூபா சொல்றோம், இது 7 ரூபா சொல்றோம்.
இது 15 சொல்றீங்களா? இது 7 ரூபா சொல்றீங்களா? ஆனா ஒரே ரேட்டா எப்படி அன்சர் தெரியுங்களா?
விலை கேட்டா அதுக்கு தகுந்த விலை சொல்லுவோம்.
விலை கேட்டா அன்சர் தரீங்க. இங்க வாரம் வாரம் வரீங்க. வீட்டுல ஏதாவது ஆடு வச்சிருக்கீங்களா?
சந்தையில் வாங்கிட்டு
நீங்க கொண்டு வந்து வித்துருவீங்க. ஆனா உங்க பேர் என்ன?
என் பேர் ஐயா கண்ணு.
ஆனா உங்க போன் நம்பர் அப்படியே சொல்லுங்க.
96 458 54 432.
இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க.
வரும்.
மற்ற சந்தைக்கு போறீங்க.
எல்லா சந்தைக்கும் போவோம்.
ஆனா நீங்க கொண்டு வந்தீங்களா ஆடுங்களா?
ஆமாங்க, நல்லா நாட்டாடு தான்.
எல்லாம் நாட்டாடுங்களா? இல்ல கிடாய் எப்படின்னா
அதான் கெடா மறுக்க பொட்டாடு எல்லாமே இருக்கு.
எல்லாம் கலந்துருக்குங்களா?
நல்லா கலந்து.
ஆனா இடம் எவ்வளோ இருக்கும்? இதெல்லாம் வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இதெல்லாம் ஒரு ஆடு ஒன்று 20 கிலோ வரும் உயிர் இருக்கு.
இதுனா இதுல சின்ன ஆடுங்க.
சின்ன ஆடு இதெல்லாம் ஒரு 7 கிலோ வரும் உயிர் இருக்கு.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு குட்டி 6000 7000 இப்படி விதவிதமா.
பெருசு பெருசு பெரிய ஆடுங்க.
பெரிய ஆடெல்லாம் 7000 8000ங்க. சின்ன குட்டியெல்லாம் 6000 7000.
ரேட்ல ஒரே ரேட்டா இல்ல அன்சர் தெரியும்.
இல்லை எல்லாமே அனுசரிச்சு தாங்க.
ஆனா உங்க போன் நம்பர் இருந்தா கூட அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் எனக்கு தெரியாதுங்க, பையன் வீட்டுல இருக்கு.
சரி ஓகேண்ணா, நன்றிண்ணா.
இல்லைங்க.
ஒரு ஆள்ல நீ கொண்டு வந்ததானே?
ஆ நாட்டாடுதான் வெள்ளாடு.
இல்ல நாட்டாடுங்களா எப்படின்னா விளையாடு? ஆனா கெடாயா எப்படின்னா?
கிடாயை பொறுத்து 13 14 12 விற்கிதுண்ணே.
ஆனா எடை எவ்வளோ இருக்கும்? வெயிட் எவ்வளோ இருக்கும்?
உயிரடையா?
உயிரோட எவ்வளோ இருக்கும்?
உயிரடை 30 கிலோ வட்டம் வரும்.
அது அந்த ஆடுங்களா?
28.
அதுல
அதான் எல்லாம் ஈக்குவலாக பின்னு பின்னு வரும். 1 கிலோ 2 கிலோ பின்னு.
ஆனா இன்னும் இந்த பக்கம் இருக்குது. இந்த ரெண்டு.
இது 1000.
ஆனா இங்க வார வாரம் வரீங்க.
ஆ வரோம்.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்லுங்க, விலை எவ்வளோ சொல்லுங்க?
விலை 13 ரூபாய் சொன்னேன்.
ஆனா ஒரே ரேட்டுங்களா இல்ல அனுசரிச்சு தரீங்களா?
ஆ 12 ரூபாய் கேட்குறேன்.
12 ரூபாய் கேக்குறாங்க.
ஆ ஆ வரேன்.
இங்க வாரம் வாரம் வந்துருங்க. வேற ஏதாவது வீட்டுல ஆடு வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இங்கே வாங்கிட்டு தான் வரேன்.
வாங்கி வித்துருவீங்க.
ஆ.
ஆனா எந்த ஊருண்ணா நீங்க?
நாங்கள் வெள்ளைமலையம்.
நாளில் நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆ வெள்ளாடு, சேலத்தாடு, கருப்பாடு.
எல்லாம் வெள்ளாடுங்களா எப்படின்னா? சேலத்தாடு கருப்பாடுங்களா? ஆனா எல்லாம் கிடாய் எப்படின்னா?
கிடாய் தாங்கெல்லாம்.
எல்லாம் கிடாய் தான். ஆனா இடம் எவ்வளோ இருக்கு வெயிட்டு?
வெயிட்டெல்லாம் 25 கிலோ உயிர் இடம் இருக்கு.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்லுங்க விலை?
ரேட்டு 12 ரூபா 13 ரூபா வருது.
ஆனா ஒரே ரேட்டுங்களா இல்ல அனுசரிச்சு தரீங்களாண்ணா?
அனுசரிச்சு கொடுப்போம்.
அனுசரிச்சு வாரம் வாரம் வரீங்க.
ஆ
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்கண்ணா.
98 65 43 01 87.
ஆ ஆ ஆனா மற்ற சந்தைக்கு போறீங்களா நீங்க?
எல்லா சந்தையும் போவோம்.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.